வணக்கம், welcome to mister review channel. நாம் பக்கம் பார்க்க போகிறது பிக் பாஸ் டே எழுபத்தி ஒன்றுன்னு நினைக்கிறேன். அந்த நாளோட ரிவ்யூ தான். நான் அந்த வீடியோ வந்து பார்த்துக்கிட்டா நேற்றுக்கு நைட் தான் பார்த்து முடித்தேன். ஸோ அதனால் என்னால் உடனே போட முடியல. ஒருத்தன் அடிபட்டு கிடக்கிறான்னா அடிபட்டு கிடந்தவனை ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும். அதை விட்டுப்புட்டு இவன் நடிக்கிறான், இவன் பச்சையாக நடிக்கிறான், வேணுமுன்னே பண்ணுறான் அப்படிங்கிறத யாருமே சொல்லக்கூடாது. அவன் நடிக்கிறான்னு நடிக்கலை, அவனுக்கு அடிபட்டுருக்குது படலை. ஆனால் வாயை திறந்து ஒருத்தன் எனக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னு கோடி பேர் பார்க்குற ஒரு ஷோவில் ஒருத்தன் அழுதுகிட்டே எனக்கு வலிக்குது எனக்கு வலிக்குதுன்னு ஒருத்தன் அழுதுகிட்டே சொல்கிறான்னா அவன் போய் அடிப்பானா? இந்த இதை வந்து பார்த்தா விஜய் சேதுபதி சொல்லியிருக்கா அப்படி ஆல்ரெடி. பொண்ணாக இருந்தால் மட்டும்தான் அழுவணுமா அப்படின்னு கேட்டிருக்கான். கேட்டா அப்படி விஜய் சேதுபதி சார். எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் பசங்க வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நூற்றுக்கு எயிட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வலிமையான ஆளுங்க, மேக்ஸிமம் அழுவ மாட்டாங்க. ஆனால் ஒருத்தன் வலினால அழுவுறான், எனக்கு வலிக்குது வலிக்குன்னு சொல்லிட்டு அழுவுறான். கோடி பேர் பார்க்குற ஒரு ஷோவில் ஒரு ஆம்பளை பையன் அழுவுறானா அவன் வேணும்னே அழுவானா? அந்த ஒரு காமன் சென்ஸ் கூட இல்லாமல், அந்த ஒரு புரிதல் கூட இல்லாமல் அவன் வேணும்னே பண்ணுறான் வேணும்னே பண்ணுறான் அப்படின்ட்டு ஜெஃப்ரி, அன்சிதா, சௌந்தர்யா எல்லாருமே சொல்கிறாங்க. அவன் அடிபட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுக்கப்புறமும் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாகவே வந்து பார்த்துக்கிட்டான் நம்ம அன்சிதாவாகட்டும், தர்சிகாவாகட்டும், தர்சிகாவா தர்சிகா நினைக்கல, அந்த இன்னொரு பொண்ணு பேர், சரி இன்னொரு பொண்ணு பேர் தெரியல, மறந்து போச்சு. நம்ம ஜெஃப்ரி ஆகட்டும், எல்லாருமே நான் பண்ணினது தப்பு. முத்து கூட, ஈவன் இந்த முத்து கூட பார்த்துக்கிட்டா ஒரு இடத்துல சொன்னா அப்படி முத்துவும் வந்து பார்த்துக்கிட்டா நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாகவே நான் பண்ணதை சொல்லிட்டு நான் சொன்ன சொன்னது சா தப்பு, என் மேலே தப்பு இருக்குது, சாரிங்க அப்படின்னு ஓப்பனாக வந்து பார்த்தா மன்னிப்பு கேட்டா அப்படி. மன்னிக்கிற மன்னிப்பு கேட்குறவன் மனுஷன், மன்னிப்பு மன்னிக்கிறவன் பெரிய மனுஷன். அந்த விதத்தில் பார்த்தா ராணுவம் இருந்தால் பெரிய மனுஷன் தான். ஆனால் தான் பண்ணது தப்பு தான்னு கடைசி வரைக்குமே உணராத சௌந்தர்யா ஒரு ஆளா? தான் பண்ணது தப்புன்னே தெரியாமல் இன்றைக்கி வரைக்கும் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற சௌந்தர்யா என்ன ஜென்மம் அப்படிங்கிறது எனக்கு தெரியலைங்க. தான் பண்ணினது தப்பு ரைட்டு அப்படிங்கிறது கூட தெரியாத அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டா அந்த பொண்ணுக்கு மண்டையில் மூளை இல்லை, மூளை இருக்கா இல்லையானே தெரியல. ஏன் வெள்ளத்தோ வெள்ளையாக இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்துக்கிட்டா பசங்கள்லாம் வந்து பார்த்துக்கிட்டா பார்ப்பாங்களா? மஞ்சரி மேடம் வந்து பார்த்துக்கிட்டா எந்த அளவுக்கு வந்து பார்த்தா கேமை ஜென்யூனாக ஆடுறாங்களோ அந்த அளவுக்கு முத்துக்குமரன் ஆறா அப்படி பசங்க டைமில். மஞ்சரியும் ஆகட்டும் முத்துக்குமரன் ஆகட்டும் ஜென்யூனாக ஆடுறாங்க, தெளிவாக ஆடுறாங்க. இவன் வந்து தீ தீபக் புரோவாகட்டும் சூப்பராக தான் விளாட்றா அப்படி.
சின்ன பையன் ஜெஃப்ரிக்கு இருக்கிற ஒரு புரிதல், ஒரு ஜெஃப்ரிக்கு இருக்க ஒரு அறிவு, அவனோட ரெண்டு வயசு மூணு வயசு பெரியவன்னு சொல்லிக்கிட்டு தெரிகிற சௌந்தர்யாவுக்கு இல்லை. அந்த மன்னிப்பு கேட்குற மனப்பக்குவம் இல்லை, மனசு இல்லைங்க. மனசு தான் காரணம். என்ன தான் நான் தப்பே பண்ணாட்டியும் பல பேர் பார்த்தீங்கன்னா தப்புன்னு ஃபீல் பண்ணாங்கன்னா அங்கே போய் நம்ம மன்னிப்பு கேட்கணும். அதான் வந்து பார்த்துக்கிட்டோம்னா மனித இயல்பு. அந்த ஒரு காமன் சென்ஸ் கூட இல்லாமல் அவன் கடைசி வரைக்கும் நடிக்கிறான் நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொல்லிக்கிட்டே வந்து பார்த்துக்கிட்டுனா தெரியுறா சௌந்தர்யா இனி தேவையா? அதான் என்னோடய கேள்வி. இந்த வாரம் ஓட்டு போடுறவங்க கொஞ்சம் பார்த்து போடுங்க. அதே மாதிரி கேப்டன்சியில் வந்து பார்த்தா நம்ம விஷால் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கொஞ்சம் நல்லா தான் பண்ணுற மாதிரி தெரியுது இப்போ வரைக்கும். ஏதாச்சும் ஒன்றுனா வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு அட்ரஸ் பண்ணுறா அப்படி, எல்லாத்தையும் உட்கார வச்சு நின்று அவரே தெளிவாக பேசுகிறா அப்படி. அந்த வீட்டில் பார்த்தா விஷால் இப்போ வரைக்கும் கரெக்டாக போயிட்டுருக்கா அப்படி. அது போக நம்ம இந்த செங்கல் இருக்கிற கேம் வந்து பார்த்தீங்கன்னா போன சீசன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பஞ்சாயத்துலாம் வந்துச்சு. மறுபடியும் இந்த சீசன்லேயும் அதே கொண்டாந்துருக்காங்க. இதை கூட வந்து பார்த்திங்கன்னா வேறு கேம்லாம் இருந்துச்சு, அந்த கேமை கொண்டாந்துக்கலாம். ஆனால் இந்த செங்கல் டாஸ்க் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஏன் கொண்டாந்தாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இதுக்கப்புறம் பார்த்தா பெருசாக டாஸ்க் நடக்க முடியாது. இதுக்கப்புறம் அந்த ஃப்ரீ ஸ்டாக் இருக்குது, டாஸ்க் டாஸ்க் இருக்குது, வீட்லேருந்து வருவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரம் ஓடி போயிடும். அதனால் மேபி அடுத்த வாரம் ஒரு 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 இது வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி டாஸ்க்லாம் இருக்காது. மேபி தள்ளி தள்ளி விட்ருவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு மனசில் உறுத்திக்கிட்டே இருந்தது, சௌந்தர்யா பண்ணது மிகப்பெரிய தவறு. அதை நான் இன்றைக்கி அட்ரஸ் பண்ணியிருக்குது, நான் சாரி கேட்டேன் அப்படிங்குது. ஆனால் பொதுவான இடத்துல பொதுவாக சொன்னதை பொதுவாக தான் கேட்கணும். நான் தனிச்சு கேட்குறேன், நான் இல்லை நான் இது பண்ணி கேட்குறேங்கிறது தப்புங்க. பொதுவான இடத்துல பேசுனது பொதுவாக தான். நெல் போட்டால் நெல் முளைச்சிக்கும், சொல்லு போட்டால் சொல்லு முளைச்சிக்கும். அதே மாதிரி தான் பொதுவான ஒரு ஒரு பொதுவான விஷயம் பொதுவான இடத்துல பேசும்போது அந்த விஷயத்தில் தப்புன்னு வந்தால் அந்த விஷயத்தை பொதுவாக தான் மன்னிப்பு கேட்கணுமே தவிர தனியாக போய் கேட்கறது எந்த விதத்தையும் ஏற்றுக்கப்படாது. அதை ஏற்றுக்கவும் மாட்டாங்க. ஆனால் நம்ம ராணவ வந்து பார்த்தீங்கன்னா பெரு மனசு பண்ணி ஏற்றுக்கிட்டா அப்படி ராணவுக்கு வந்து பார்த்துக்கிட்டா வாழ்த்துக்கள். கூடிய சீக்கிரம் உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா தேத்திட்டு அவர் நல்லபடிக்கு வரணும் அப்படிங்கிற ஆணவம் நம்ம வேண்டிக்குவோம். பிக் பாஸ் சீசன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முடிய போகுது. எழுபத்தஞ்சு நாள் பக்கம் வந்துருச்சு. இன்னும் இருபத்தஞ்சு நாள் தான் முடிய போகுது. மேபி யார் டைட்டில் விடுறாங்கன்னு பார்ப்போம். ஜாக்லினும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் ஆக்டிவாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் ரஞ்சித் போகிற வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா அவரோட கேம் வந்து பார்த்துக்கிட்டுனா அவ்வளோ முடிஞ்சும் தோணுது. மேபி ரஞ்சித்தா இருக்கும் அல்லது தர்சிகாவாக இருக்கும். அந்த ரெண்டு பேருக்கும் வாய்ப்பு அதிகமாக தெரியுது. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. மீண்டும் நாளைய ரிவ்யூ சந்திப்போம். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழு வீடியோ பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதிகம் லைக் கொடுங்க. லைக் கொடுக்க கொடுக்க நம்ம சேனல் நம்ம வீடியோ வந்து பார்த்தா அதிகம் ப்ரொமோஷன் ஆகும். ஸோ அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு முழு வீடியோ பாருங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு கண்டிப்பாக தேவை. நன்றி, வணக்கம், thank you.